வணக்கம், இது உங்கள் tamil இன்ஃபோ Channel. தொடர்ந்து பயனுள்ள தகவலை பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ஆப் பற்றி பார்க்கலாம். அது என்ன ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் நிறைய ஃபைல்ஸ்லாம் தேங்கியிருக்கும். ஸோ Android ஃபோன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் கொசன்னு இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஃபைல்ஸாகவே இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவே இருக்கும். ஸோ அதனால் மொபைல் என்ன பண்ணுவோம், ஸ்லோவாக கூட சில பேருக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்கும். எதனால் நம்ம புதுசாக வாங்கும் மொபைல் நல்லா இருந்தது, ஆனால் காலகட்டத்தில் கொஞ்ச நாள் போக போக இப்படி ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னு தோணும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்குங்க. ஒரே ஃபைல் நேமில் 4-5 ஃபைல் அந்த மாதிரி சேவ் ஆயிருக்கும் சில டைமில். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது தெரியாமல் முடிச்சுட்டு இருப்போம். ஒரு வாட்டி தேடி தேடி பண்ண முடியுமா? முடியாது. அதுக்காக ஒரு மாற்று வழியாக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரே நேமில் இருக்க ஃபைல் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கும். தேடி கண்டுபிடிச்சி அந்த ஃபைலை அழகாக டெலீட் பண்ணும். அது டெலீட் பண்ணுறது மூலமாக நம்ம என்ன பண்ணோம், மொபைல் வேகமாக செயல்படும், பழைய மாதிரி உண்டான வேகத்தை செயல்படும். அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு இன்னைக்கு செக்மெண்ட்டில் சொல்லித்தரோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் முதல்ல subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதை சென்ட் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
Android ஃபோனில் உள்ள டூப்ளிகேட் ஃபைல்ஸ் கண்டறியறதுக்கான எப்படி நீக்கிறது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து பல வகையான படம், பாட்டு, ஸோ ஃபைல்ஸு இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து Android ஃபோனில் வச்சுருப்போம். ஸோ அந்த ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து வாங்கியிருப்போம். சில டைம் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம டவுன்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து கண்டினியூவாக நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். ஸோ இது வந்து ஒரு சில டைம் ஒவ்வொரு இடத்துல போய் சேவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது நம்மளால் தேடி எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து மேக்ஸிமம் கஷ்டமாகவே தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியே விட்டுருவோம். இது ஒரு நாள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்டோராகி ஸ்டோராகி என்ன பண்ணோம், ஃபுல்லாக வந்து நம்ம மொபைலை வந்து பாதிக்கிற அளவு வந்து நிற்கும், ஸ்டக் ஆகும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுவோம், ஸோ நம்ம வந்து அதிகமான ஃபைல்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் தான் சர்ச் டூப்ளிகேட் ஃபைல் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் ஆப்பு. இந்த ஆப்பை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எப்பயும் போல் நார்மலாக இன்ஸ்டாலேஷன் பண்ணுற மாதிரி இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃபைல் ஒன்று, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா எங்கெங்கெல்லாம் அந்த ஃபைல் ஃபார்மேட்ஸ்லாம் இருக்குது, அதே நேமில் எங்கெங்கெல்லாம் அந்த ஃபைல்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத அழகாக கண்டுபிடிச்சி நமக்கு கொடுக்கும். ஸோ அதை நம்ம விருப்பப்பட்டால் டெலிட் பண்ணலாம், வேண்டாம் அப்படின்னா ஈஸியாக அதை வந்து விட்டுறலாம். உங்களுக்கு எந்த ஃபைல்லாம் வந்து கண்டினியூட்டியாக எத்தனை எத்தனை இடத்துல இருக்குது, எத்தனை வாட்டி ரிப்பீட் ஆகுது அப்படின்றத நம்ம சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கலாம். நம்ம மொபைலில் எவ்வளோ ஃபோல்டர்ஸ் இருக்குது, அந்த ஃபோல்டரில் எத்தனை ரிப்பீட் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்களை அனைத்தையும் கண்டுபிடிச்சி ஈஸியாக டெலீட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இந்த ஆப்பில் இருக்குது. ஸோ இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் மொபைலை சுத்தப்படுத்திக்கோங்க.